இந்த சைடு இந்த பந்தயத்துல மொத்தம் 8 வண்டி, 8 வண்டியில முதல் மாடு. இந்த பார்வையாளர்களே பார்வையாளர் போட்டோம் வண்டி போட்டோம். இரண்டாவது வண்டியை சேர்ந்த மாடு முதல் மாடாக வந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவதாக அவனியாபுரம், முதல் மாடாக ஐயம்பாளையத்தை சேர்ந்த மாடு. இந்த மாடு வண்டிகள் பின்னி கொண்டு வருகின்றன. பார்வையாளர்களே 2 வண்டிகள் பின்னி கொண்டு வருகின்றது. பார்வையாளர்கள் தயவு செய்து ஓரங்களில் நின்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பெரிய மாட்டு பந்தயத்தில் பந்தயத்தினுடைய ரசிகர் பெருமக்கள் ஓரமாக நின்று ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் மாடாக வந்து கொண்டிருக்கின்றது ஐயம்பாளையத்தை சேர்ந்த மாடு. அந்த மாட்டை ஓட்டுவது குபேந்திரன் தெய்வம். ஐயம்பாளையத்தை சேர்ந்த மாடு. மொத்தம் 8 வண்டிகள். அவனியாபுரத்தை சேர்ந்த மாடு முதல் மாடு, தூவர் மாடு குபேந்திரன் தெய்வம். இரண்டாவது எல்லா வண்டியுமே இணைந்து பின்னி கொண்டு வருகின்றன. பார்வையாளர்களை சற்று தள்ளி விலையில் நின்று பார்க்குமாறு கேட்டுக் கொள்கின்றோம். முதல் மாடாக ஐயம்பாளையத்தை சேர்ந்த மாடு வந்துகிட்டு இருக்கு. இரண்டாவது அவனியாபுரம் இப்ப வந்துகிட்டு இருக்கிற மாட்டுல. மூன்றாவது தூவல் மாடு. நான்காவது ஒருவருக்கொருவர் வண்டியை வந்து முந்தி கொண்டு வருகிறார்கள். வேட்டைக்காரன்பட்டி இரண்டாவதாக தூவல் மாடு வந்து கொண்டிருக்கிறது. முதல் மாடாக எல்லா வண்டிகளுமே பின்னும்பட்டியை சேர்ந்த மாடு முதல் மாடா வந்துகிட்டு இருக்கு. முதல் மாடாக வேட்டைக்காரன்பட்டியை சேர்ந்த, இரண்டாவதாக தூவல் மாடு, மூன்றாவதாக ஐயம்பாளையம், முதல் மாடாக வேட்டைக்காரன்புதூர் மாடா வேட்டைக்காரன்பட்டியை சேர்ந்த மாடு முதல் மாடு, இரண்டாவதாக தூவல் மாடு, மூன்றாவதாக ஐயம்பாளையத்தை சேர்ந்த மாடு வந்துகிட்டு இருக்கு. அது பரவாயில்ல, அது
சைக்கிள் அலையிட்ட. நாலாவது அவனியாபுரம். முதலாவது மாடாக வேட்டை
தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலாவதாக வருகின்ற மாடு வேட்டைக்காரன் பட்டியை சேர்ந்த மாடு. மாடுகள் எல்லாமே ஒன்றோடு ஒன்றாக பின்னிக் கொண்டு நிறுத்தங்க. ஓடு நிறுத்தவாங்க. யாரும் மோட்டார் சைக்கிள் யாரும் கொடியடி கட்டாம வரப்படாதீங்க.
வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது தூவல் மாடை சேர்ந்த மாடு முதல் மாடாக வந்துகிட்டு இருக்கு. முதல் மாடாக தூவல் மாடு, முதல் மாடாக தூவல் மாடு வந்து கொண்டிருக்கின்றது. முதல் மாடாக தூவல் மாடு வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்களே முதல் மாடாக தூவல் மாடு, தூவல் மாடு.
ஐயம்பாளையம், நாலாவது அவனியாபுரம், அஞ்சாவது மேலூர் சேவல். மாடுகள் ஒன்றோடு ஒன்றாக பின்னிக் கொண்டு வருகின்றது. பார்வையாளர்கள் ஒழுங்கவும். பார்வையாளர் இரண்டாவது வேட்டைக்காரன்பட்டி, மூணாவது ஐயம்பாளையம், நாலாவது அவனியாபுரம், ஐந்தாவது சேவல். மாடுகள் ஒன்றோடு ஒன்று நீயா நானா என போட்டி ஓட்டுக் கொண்டு வருகின்றது. பார்வையாளர்கள் எந்த உதவியும் செய்யக்கூடாது என்பதை கண்டிப்பான முறையில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல் மாடா தூவல் மாடு.